வணக்கம். சிட்டி மேன் தமிழ் செய்தி பத்திரிகை யூடியூப் சேனலின் செய்திகள்.
திருவொற்றியூர் அரசு கலை கல்லூரி மாணவ மாணவியர்கள் வாக்காளர் விழிப்புணர்வு பேரணி. திருவொற்றியூர் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் நாட்டு நலப்பணித் திட்டம் சார்பாக தேர்தல் ஆணையத்துடன் இணைந்து 16.03.2024 காலை 100% வாக்களிப்பதை வலியுறுத்தியும் கள்ள ஓட்டை தவிர்க்கவும் வாக்குக்கு பணம் வாங்குவதை எதிர்த்தும் வாக்காளர்களிடம் விழிப்புணர்வு ஏற்படுத்தும் விதமாக கல்லூரி முதல்வர் முனைவர் மு. விஜயா தலைமையில் திருவொற்றியூர் மண்டல அலுவலர் மற்றும் தேர்தல் அலுவலர் நவேந்திரன், திருவொற்றியூர் வட்டாட்சியர் மற்றும் உதவி தேர்தல் அலுவலர் என். சவுந்தரராஜன், துணை வட்டாட்சியர் ஆர். கலைப்பாண்டியன், தேர்தல் உதவியாளர் குமரேசன் மற்றும் பசுமை இயக்க ஜானகிராமன் முன்னிலையில் நாட்டு நலப்பணித்திட்ட ஒருங்கிணைப்பாளர் முனைவர் செல்வ மீனா கணேசன் ஏற்பாட்டில் திருவொற்றியூர் நலசங்க தலைவர் குரு சுப்பிரமணி வாக்களிப்பதன் முக்கியத்துவத்தை எடுத்துக் கூறி கொடியசைத்து பேரணியை துவக்கி வைத்தார். கல்லூரி வளாகத்தில் துவங்கிய பேரணி பூந்தோட்டம் தெரு, நெல்லிக்காரன் தெரு, தெற்கு பிரகாரம் தெரு, மேற்கு மாடவீதி மற்றும் தெற்கு மாடவீதி வழியாக மீண்டும் கல்லூரியை அடைந்தது. இப்பேரணியில் கல்லூரியைச் சேர்ந்த 100க்கும் மேற்பட்ட மாணவ மாணவியர்கள் கலந்து கொண்டனர். மேலும் முக்கிய இடங்களில் தேர்தல் விழிப்புணர்வை ஏற்படுத்தும் விதமாக வீதி நாடகம் நடத்தினர் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்நிகழ்ச்சிக்கு திருவொற்றியூர் சாராக காவல்துறை மற்றும் போக்குவரத்து காவல்துறை அதிகாரிகள் பாதுகாப்பு வழங்கினார்கள்.